one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து சுவையான ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுது. இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறத தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கும்பராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த கடந்த ஐந்து ஆறு வருடங்களில் கடுமையான பாதிப்புகளை சந்திக்கிறது, எல்லாரும் கடுமையான பாதிப்புகளை சந்தித்தாலும் அதிலும் அதிகமான பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா மகரமும் கும்பமும் தான். இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா இந்த ஏழரை சனிங்கிற ஒரு சனி. மகர ராசிக்கு இந்த ஏழரை சனியிலேருந்து விடுபட்டாலும் கும்பராசி வந்து இன்னும் ஏழரை சனியிலேருந்து விடுபடலை. அதே சமயத்தில் கும்பராசி ஜென்ம சனியிலிருந்து விடுபட்டு இப்போதைக்கு பாத சனி தான் வந்திருக்கு. அதனால் இந்த பாத சனிங்கிறது கண்டிப்பாக வந்து கும்பராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கிட்டு போகலாம். பழைய அளவுக்கு நெருக்கடிகள் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, ஏற்கனவே ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து அதுக்கு எந்த சுபக்கிரகத்தோட பார்வையும் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் தான் வந்து கடந்த அந்த ஜென்ம சனி ராகு கேது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வகையில் நெருக்கடியாக தான் இருந்துச்சு. இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ராகு உங்களுக்கு இரண்டாம் இடத்துலேருந்து ஒன்றாம் இடத்துக்கு, அதாவது உங்கள் ஜென்ம ராசிக்கே வருது. கேது வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு வருது. கடந்த ஆண்டுகளை ஒப்பிடும்போது பார்த்திங்கன்னா சனியும் ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருக்குது, ராகு கேதும் ஓரளவு நல்ல நிலையில் வரப்போகுதுங்கிறதுனால கும்பராசிக்காரர்கள் இனி தைரியமாக அடுத்தடுத்து முயற்சி பண்ணலாம். ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து உங்களுக்கு கிளிக் ஆகி நல்லது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக பார்த்திங்கன்னா உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூணு ஆறு பத்து பதினொன்றில் ராகு கேது வருவது தான் சிறப்பு. சரி, கும்பராசிக்கு அந்த மாதிரி மூணு ஆறு பத்து பதினொன்றில் ராகுவும் இல்லையே கேதுவும் இல்லையே அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கலாம். ஜென்மத்தில் கேது வரும்போது ஏற்படக்கூடிய நெருக்கடி இருக்குல்ல, அதுதான் ரொம்ப மோசமான நெருக்கடி. அது உங்களுக்கு இல்லை. இப்போ வந்து உங்களுக்கு ஜென்ம சனி விலகி இருக்குது, ஜென்மத்தில் ராகு வந்திருக்கு. அப்போ ராகு மட்டும் வந்திருக்குங்கிறத ஒரு விஷயத்தை பார்க்காம குருவோட ஒன்பதாம் பார்வை இந்த ராகுக்கு கிடைக்கிறதுனால அடுத்த ஒரு வருஷத்துக்கு வந்து நீங்கள் வந்து அதாவது உங்களுடைய சொல்லுவாங்கள்ல உங்களுடைய செல்வாக்கு மேன்மை அடையும் அப்படிங்கிறத ஒன்று தெரிஞ்சுக்கணும். நாங்கள் தான் ஏற்கனவே கீழே விழுந்திருக்கோமோ, இங்கே ஏது செல்வாக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அப்படி நினைக்கக்கூடாது. என்ன தான் கீழே விழுந்திருந்தாலும் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஏறி வருவதற்கான ஒரு நம்பிக்கை பிறக்கும். இதை தான் வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு வந்திருக்கக்கூடிய ராகுங்கிறதும் அது வந்து குரு பார்க்குறதும் உங்களுக்கு முதல் ரீதியாக உங்களை வந்து எப்படி உங்களை ஸ்டேட்டஸை உயர்த்திக்கிறதுக்கான திட்டங்களை முதல்ல தீட்டுவீங்க.
அந்த திட்டங்களை எப்படி வெற்றிகரமாக செயல்படுத்துறதுங்கிறது, அதை வெற்றிகரமாக முடித்து வைக்கிறதுக்கு கை கொடுக்கறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குரு வந்து கை கொடுப்பார் அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா உறவினர்கள் மத்தியிலையும் நண்பர்கள் மத்தியிலையும் பல விஷயங்களில் பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம நல்லா ஒரு நல்ல செல்வாக்கோடு இருந்திருக்கோம், நல்லா இருந்திருக்கோம். இப்போ நம்ம நெருக்கடியான நிலையில் இருக்கோம். நம்ம வந்து பல இடங்களில் வந்து ஒதுங்கி ஒதுங்கியே இருந்திருப்போம். ஏன்னா இந்த இடத்துக்கு போனால் அவங்க நல்ல செல்வாக்காக வருவாங்க, வசதியாக வருவாங்க. நம்ம நார்மலாக போய் இறங்கக்கூடாது, ஆட்டோவில் போய் இறங்கக்கூடாது, பஸ்ஸு போய் இறங்கக்கூடாது, காரில் போய் இறங்கணும். இந்த மாதிரி சில விஷயங்கள், இந்த ஸ்டேட்டஸ் ஓரியன்ட் பிரச்சனைகள் வந்து கடந்த ரெண்டரை வருஷத்தில் உங்களை கடுமையாக பாதிச்சிருக்கும். அதிலேருந்து மீண்டு வெளியில் வந்திருப்பீங்க. உங்களுக்கான கார் உங்களுக்கு கிடைக்கலன்னா கூட மற்றவர்களோட கார்கள் வந்து உங்களை சுமந்து செல்வதற்கு வசதியாக இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு உருவாகும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை வந்து உங்கள் மனசுக்குள்ளே ஒரு நம்பிக்கையை பிறக்க வச்சுருக்கும். எப்படியெல்லாம் தன்னம்பிக்கை வந்து கடந்த காலங்களில் குறைஞ்சி அடுத்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருந்த நிலை மாறி கண்டிப்பாக இந்த முயற்சியை பண்ணலாம், தைரியமாக இறங்கலாம், கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ராகு ஏற்படுத்துவார். அதே போல் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஒரு முயற்சியுமே பிரம்மாண்டமாக முயற்சி பண்ணுவீங்க. குரு வந்து அதை கண்டிப்பாக வெற்றிகரமாக முடித்து வைப்பாருங்கிறதுனால முதல்ல உங்களோட நிலை, உங்களுடைய தோற்றத்தை முதல்ல நல்லா அழகுபடுத்திக்கோங்க. இதுதான் வந்து குரு முதல்ல செய்வார். நீங்கள் அழகாக தோற்றத்தை வந்து உங்கள் இதெல்லாம் நமக்கு தேவையில்லாம் ஒதுங்கி இல்லாமல் உங்களை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழகுபடுத்திக்கிட்டு இருக்கிற காலகட்டங்கள் வரும்போது வரும்போது அடுத்தடுத்த முன்னேற்றத்தை நீங்கள் தொடுவீங்க. ஏன்னா ராகு இங்கே உட்காந்துருக்கு. ராகு வந்து ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கும். அந்த மாய தோற்றம் வந்து அடுத்தவர்களை வந்து ஏமாத்துகிற அளவுக்கு தான் இருக்கக்கூடாது. தவிர குரு பார்க்கறதுனால அவசியமாக தன்னைத்தானே அலங்கரித்து கொள்வது தான் இந்த கும்பராசிக்கு இப்போதைக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் பாயிண்ட்டு. இப்போதைக்கு வந்து குரு வந்து ராசியிலே வந்திருக்கிறதுனால திருமணமானவர்கள் மத்தியில் பார்த்திங்கன்னா ஆண் வந்து கும்பராசியில் பிறந்திருந்தால் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இது வரைக்கும் செல்வாக்கு அற்றவர்களாக வேறு வழி இல்லாத ஏதோ காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தவர்களாக இருந்தாங்க. அவங்களுடைய செல்வாக்கு வந்து இந்த காலகட்டத்தில் அதிகாரம் வந்து மேலோங்கும். யாருடைய ராசியில், கணவனுடைய ராசியில் வந்து கும்பமாக இருந்தால் ராகு இப்போ கும்பத்துக்கு வர்றதுனால அவர்களுடைய ஆதிக்கம் மேலோங்கும், அவர்களுடைய வருவாய் பெருகும். ஏற்கனவே இழந்த செல்வாக்கை அவங்க மீண்டும் பிடிச்சுவாங்க. ஒருவேளை அந்த வீட்டில் மனைவியோட ஜாதகத்தில் கும்பராசிக்கு இப்போ ராகு வர்றது இருந்தால் ஏற்கனவே பெண்களோட அதிகாரம் குறைந்த வீடுகளில் யார் கும்பராசியாக இருக்காங்களோ அவங்களோட அதிகாரம் வந்து குடும்பத்தில் சற்று மேம்படும். எப்படி மேம்படும்னா அதிகாரம்னு சொல்கிறத விட அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ், வருவாய் இல்லாமல் இருந்திருப்பாங்க, இப்போ ஒரு வருவாய் கிடச்சிருக்கும். ஒரு பொருளை வாங்கி கொடுக்க முடியாதுன்னு நினச்சிருப்பாங்க, கண்டிப்பாக வாங்கி கொடுப்பாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா குடும்பத்தில் உள்ளவங்க உறவினர்கள் மத்தியிலே பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு புதுசாக ஒரு மரியாதை ஏற்படும்.
அடுத்தது நண்பர்கள் வட்டம் அப்படின்னு பார்க்குறோம். நண்பர்கள் பொது வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? நம்ம குடும்பத்தோடையே நம்ம ரோல் முடிஞ்சிடுறது இல்லையா? மற்ற குடும்பத்துலேயும் இருக்குது, நம்ம சொந்த பந்தங்கள் மத்தியில் இருக்கோம். அதை தவிர கடை டெய்லி ஒரு ஒரு இடத்துல நம்ம ஒரு ஒரு இடத்துல யாராவது ஒரு விஷயத்தில் யாராவது தொடர்பு கொண்டுட்டு தானே இருப்போம். அவங்கள விட்டும் சற்று விலகி இருப்போம் இல்லையா? மற்றவர்கள் மத்தியில் நாம் எவ்வளோ கீழே இருக்கிறதா உணர்ந்தோமோ அதை தாண்டி அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம வந்துட்டோம் அல்லது அவர்களோட ஒரு படி மேலே வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அடுத்து ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை விஷயத்தில் பெரிய அளவுக்கு நிறைவை கொடுக்காது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏதாவது ஒரு விஷயத்தில் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த ஒரு இணக்கமற்ற சூழல் தான் இருக்கும். இப்போ ஒய்ஃபாக இருக்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா கணவன் தேவையில்லாமல் நம்மளை ரொம்ப டென்ஷன் படுத்துகிறானோ அப்படின்னு நினைப்பாங்க. ஆணாக இருக்கிற பட்சத்தில் ஒய்ஃப் நம்மளை தேவையில்லாமல் டார்ச்சர் பண்ணுறாளே அப்படின்னு நினைக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கும். இது வந்து அவங்கவுங்க நினச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ராசியில் ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கும். கும்பராசி அல்லாதவர்களுக்கு, அதாவது கணவன் கும்பராசியாக இருந்து மனைவி கும்பராசியாக இல்லைன்னா அந்த மனைவிக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் உருவாகும். சப்போஸ் மனைவி கும்பராசியாக இருந்து கணவன் கும்பராசியாக இல்லாத பட்சத்தில் அந்த கணவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உருவாக்கி ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு சின்ன சின்ன சஞ்சலம் இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தவங்களை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல தெளிவாக பேசிக்கிட்டு முடிவு பண்ணாங்கன்னா இந்த பாதிப்பு வந்து பெரிய அளவுக்கு இருக்காது அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்கணும். எப்படி பார்த்தாலும் ராசிக்கு வரக்கூடிய ராகுங்கிறது உங்களை எல்லா நிலையிலும் உயர்த்தும். அதாவது நீங்கள் எல்லாத்தையுமே இப்போ சொல்லுவாங்கல்ல, நம்ம இது வரைக்கும் ஓடி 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 பார்த்துட்டு நம்மளால் அடைய முடியல, இப்போ வந்து ஓடுறதுக்கு களமும் கிடைச்சிருக்கு, ஜெயிச்சோம்னா வாங்குறதுக்கு கப்பும் இருக்குங்கிறதுனால ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு அடிக்கிறோம் இல்லையா, ஒரு செஞ்சுரிக்கு டபுள் செஞ்சுரி அடிக்கிறோம்ல, அதற்கான நேரம் வந்து தான் இப்போ கும்பராசிக்கு தெளிவாக இருக்குது. இதை வந்து உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வதுக்கு ரொம்ப முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்கள்லேயே இருக்கும் காலபைரவருக்கு சனிக்கிழமை காலையில் ஒம்பது டு பத்தரை ராகு கால நேரத்தில் நெய் தேங்காய் விளக்கு ஏற்றுவது தொடர்ச்சியாக ஒம்பது வாரம் ஏற்றுங்க. அப்புறம் வந்து இடைவெளி இல்லைன்னா உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ ஏற்றுனீங்கன்னா வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையானதை வந்து நல்ல மாதிரி இந்த ராகு பகவான் கொடுப்பாரு. அதே போல் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ரா கேது வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்கலன்னா கூட கணவன் மனைவிக்கு இடையே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடையூறுகள் சச்சரவுகளை அப்பப்போ கொடுத்துட்டே இருப்பார். அதுலேருந்து விடுபட்டு மனம் தெளிவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வாசலில் இருக்கக்கூடிய, உங்கள் வீட்டுக்கு எதிர்ப்பகுதியில் இருக்கக்கூடிய அல்லது வந்து உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகம்புல்லை வச்சு வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு சனி வந்து இரண்டாம் இடத்துக்கு தான் வருது. இந்த பாத சனிங்கிறது உங்களுக்கு கடந்த ஐந்து வருடங்களை போல அல்லாமல் இது வந்து ஓரளவுக்கு ஒரு சின்ன மாற்றத்தை, ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதை பிடிச்சிக்கிட்டு அப்படியே மேலே வந்துடலாம். அடுத்தது ராகுங்கிறது வந்து ஜென்ம ராசியில் வந்து உட்காந்துருந்து அதை குருவும் பார்க்கறதுனால நீங்கள் போடக்கூடிய திட்டங்கள், எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றிகரமாக நீங்கள் மேலே வருவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்தவரை கும்பராசிக்கு எல்லா வகையிலும் நல்ல பலன்களையே கொடுக்குங்கிறத முதல்ல நீங்கள் நம்பணும். அப்போ தான் அதுக்கப்புறம் அதை செயல்படுத்த முடியுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.